அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி மாதத்தின் முதல் நாள் நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வையுங்கள், அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால மார்கழி மாதம் முழுவதும் பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்கள் அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுல வந்து நம்ம மார்கழி மாதம் அப்படின்னு நம்மளுக்கு ஞாபகம் வருவது முதல்ல கோலம். இந்த மார்கழி மாதம் 30 நாட்கள், அதாவது இந்த வருடம் 29 நாட்கள் தான் நம்மளுக்கு வருது. ஆக இந்த மார்கழி 29 நாட்களும் கட்டாயம் வாசல் தெளித்து காலையில தான் கோலம் போடணும். நிறைய பேர் வேலை நிமித்தமாக இரவே வாசல் தெளிச்சு கோலத்தை போட்டுட்டு காலையிலேயே நான் இப்பதான் கோலம் போட்ட மாதிரி காட்டுறது அப்படிங்கிறது அது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த மார்கழி மாதம் நம்ம மட்டும்தான் அந்த விடியற்காலை அப்படிங்கிறது கிடையாது. இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம். அப்ப அவங்களுக்கும் இது அதிகாலை நேரம் அப்படிங்கிறதுனால அவங்கள மாதிரி நம்மளும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு இறை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இத நிறைய கோவில்கள்லயே நம்ம பார்க்க முடியும். இப்ப மார்கழி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோவிலாக இருந்தாலும் அங்க வந்துட்டு பூஜைகள் வந்து நடைபெறும். அதனால அங்க ஒரு சின்ன சின்ன கோவில்ல கூட அவங்க விடாமல் இந்த மார்கழி மாதம் முழுவதும் வழிபாடு செய்ய காரணம் என்ன அப்படின்னா, தேவர்களுக்கு விடியற்காலை நேரம். அப்ப தேவர்களும் வழிபாடு செய்ய உகந்த நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்கிறது. அந்த நேரத்துல நாமும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனால மார்கழி மாதம் முழுவதுமே கொஞ்சம் அதிகாலையில் எழுந்திருக்க கத்துக்கோங்க. அம்மா ரொம்ப பனி அதிகமா இருக்கிறது, எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் ப்ரொடக்ஷனோட நீங்க வந்துட்டு அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்க. கொஞ்சம் முடியாதவர்கள் வந்துட்டு பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு நீங்க அதிகாலை 4 மணிக்கு உங்களை நான் எந்திரிக்க சொல்லலை, ஒரு 5 மணி 5:30க்காவது எழுந்திருச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருங்க. முதல்ல பெண்கள் செய்ய வேண்டியது அதுதான். காலையில வாசல் தெளிச்சு கோலம் போட்டுடுங்க. முடிஞ்சா சாணி பிடிச்சு பூ வைக்கிற பழக்கம் இருக்குதுன்னா வச்சுக்கோங்க. நாங்கள் சிட்டியில இருக்கிறோமா, வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க சும்மா ஒரு பூ, என்ன பூ கிடைக்குதோ, செவ்வந்தி பூவாக இருக்கலாம், ரோஜாவாக இருக்கலாம், என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வந்து கோலத்தில் சென்டரில் வச்சிருங்க.
அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் முழுவதும் நிலைவாசல்ல தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். கட்டாயம் இந்த மார்கழி மாதம் முழுவதும் தீபம் ஏற்றுங்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் நம்ம தீபம் ஏற்றுவதனால் என்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வறுமைகள் நீங்கும், பொருளாதார நிலை உயரும். இப்போ என்ன நிலையில நீங்க இருக்கிறீங்களோ அடுத்த வருடம் நீங்க இதை விட ஒரு படி மேலதான் இருப்பீங்களே தவிர, உங்க பொருளாதார நிலை உயர்ந்திருக்குமே தவிர வேற எந்த ஒரு தவறும் நடக்காமல் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட முன்னேற்றத்தோட வாழ்வதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல நாம செய்யக்கூடியது அன்னதானம். ஏன்னா இந்த அன்னதானம் அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது. தானத்திலையும் சிறந்த தானம் அப்படின்னு சொல்லப்படுவது இந்த அன்னதானம் தான். இதுதான் நம்ம வயிறு நிறைஞ்சோடனே போதும் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற என்ன போதும் என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு பத்தலை பத்தலைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த உணவு மட்டும்தான் எனக்கு போதும், வயிறு நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு போதும்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு, ஒரு பொருள் என்ன அப்படின்னா உணவு மட்டும்தான். ஆக ஒருவேளை உணவாவது யாருக்காவது ஒருவருக்கு நீங்க வாங்கி கொடுங்க. தினமும் நான் வாங்கி கொடுக்க சொல்லல, வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. வாய்ப்பு இல்லாதவங்க இந்த மார்கழி மாதத்துல ஏதாவது ஒரு நாள் ஒருவேளையாவது ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பான பலனை தரும். என்னால அதுவும் முடியாது அப்படிங்கிறவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யுங்க. இதை நீங்க மார்கழி மாதம் முழுவதும் செய்யலாம். உங்கள் வீட்டின் நிலை வாசல்ல இதை நீங்க செய்யணும். காலையில எழுந்திருக்கீங்க, வாசல் தெளிக்கிறீங்க, கோலம் போட்டுறீங்க, நிலைவாசல்ல தீபம் ஏத்தி வச்சாலும் இந்த ஒரு பொருளை உங்க நிலைவாசல்ல வைங்க. என்ன அப்படின்னா பச்சரிசி மாவு இல்லைன்னா பச்சை அரிசியாவே நீங்க வைக்கலாம். நீங்க உங்க ஒரு அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கா எடுத்துக்கோங்க. அதை நீங்க அங்க வைக்கும் பொழுது எறும்புகள், காக்கைகள், குருவிகள் சாப்பிடுவாங்க. அப்போ நீங்க அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் பிறப்பதே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைக்குரிய கிரகம் என்னன்னா சந்திர பகவான். அப்ப சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தாலும் அரிசி தான். அப்போ இந்த அரிசியை நீங்க நாளை தினம் வைக்கும் பொழுது உங்களுக்கு சந்திர பகவானினுடைய அருளும் சிவபெருமானினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்யவும் உகந்த ஒரு நாள். அதனால சிவபெருமான் தன்னுடைய தலையில தான் சந்திர பகவானை சூடி இருப்பார். ஆக சிவனுக்கும் சந்திர பகவானுக்குரிய தானியமும் இந்த பச்சரிசி தான். இந்த பச்சரிசியை நீங்க தானம் செய்யும் பொழுது கண்டிப்பா செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நீங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆக வேண்டும். காலையில நீங்க வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு உங்க நிலை வாசல்லையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நிலை வாசல்ல தீபம் ஏற்றிய பிறகுதான் உங்க பூஜை அறையில வந்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நீங்க பச்சை அரிசியாவும் வைக்கலாம், பச்சரிசி மாவு வெல்லம் கலந்தும் வைக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எது வசதியோ அதை செய்யுங்க. ஆனா மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா ஆண்டு முழுவதும் நீங்க வந்து அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் நாம என்ன தானம் செய்கிறோமோ அது வந்து வருடம் முழுவதும் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த தனுர் பூஜையை பத்தியும் நான் தனியா சொல்லியிருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அதையுமே நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் உங்க வீட்டு நிலை வாசல்ல இந்த பச்சரிசியை வையுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய எதிர்பாராத தான தர்மங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு உதவியை நம்ம எதிர்பார்த்து செய்யக்கூடிய தானமோ தர்மமோ நம்மளுக்கு வந்து அது பலன் கிடைக்காது. பிரதிபலன் எதிர்பார்க்காமல் நாம செய்யக்கூடிய உதவி, செய்யக்கூடிய காரியங்கள் தான் நம்மளுக்கு வந்து பலன் தருமே தவிர மற்றது வந்து பலன் அளிக்காது. அதனால இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்க இதை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இதுல வந்து மாதவிடாய் காலத்துல செய்யலாமா, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது செய்யலாமா, அசைவம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். இதற்கு எந்த ஒரு வந்து தடையுமே கிடையாது. ஏன்னா ஒரு பச்சரிசியை நம்ம எடுத்து வைக்கிறோம், அவ்வளவுதான் இல்லைங்களா? இதுல நீங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கூட வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் இந்த பச்சரிசியை வந்து மாதம் முழுவதுமே நீங்க வைக்கலாம். அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க வைக்கலாம். இதற்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. அதனால எல்லாருமே செய்யுங்க. வெளியில போய் நீங்க உங்க குழந்தைகள்கிட்ட சொன்னா கூட ஒரு அரிசியை கொஞ்சமா அதுல அள்ளி கொண்டு போய் வெளியில வைசாமி அப்படின்னா கூட அவங்க கொண்டு போய் வச்சிருவாங்க. ஆக மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள். அன்னதானம் செய்த பலன் உங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, உங்க வம்சத்துக்கே வந்து உங்களுக்கு சேரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.